Israel Palestine க்கு இடையில கடந்த சில ஆண்டுகளாகவே போர் வந்து ரொம்ப தீவிரமாகவே நடந்து வந்தது. டெய்லியும் உயிர் சேதமாக இருக்கட்டும், இல்லை டெய்லியும் வீடுகள் இடிக்கப்படுறதா இருக்கட்டும், இல்லை முக்கியமான இடங்கள் இடிக்கப்படுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே ரொம்ப தீவிரமாக நடந்து வந்தது. இப்படி இருக்க அண்மையில் சீஸ் ஃபயரும் அந்த இடத்துல கொண்டு வரப்பட்டது. அதாவது ஒரு போர் நிறுத்தம் அப்படின்றது வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த போர் நிறுத்தத்தில் Israel வந்து தொடர்ந்து அந்த போர் நிறுத்தத்தை மதிக்கவே மாட்றாங்க. அதில் போட்டிருந்த அந்த டீல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ஈஸியாக பிரேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எழுந்திருக்கு. அண்ட் அது குறித்த நம்பர்ஸுமே இப்போது வெளியாகிருக்கு. ஸோ தொடர்ந்து Israel வந்து என்ன மாதிரி ப என்ன மாதிரியான ஒரு வயலேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, Gaza வுக்கு அவங்க அனுப்ப வேண்டிய அந்த எய்டாக இருக்கட்டும், இல்லை Gaza வுக்கு அவங்க செய்ய வேண்டிய மற்ற நாடுகள்லேருந்து அனுப்பப்படுற உதவிகளை வந்து Gaza வுக்குள்ளேயே அனுப்ப மாட்டுறாங்க, அதை அப்படியே மறித்து வச்சிடுறாங்க Israel அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதனால Gaza வுக்கும் Palestine உக்கும் இடையிலான டென்ஷன்ஸ் இன்னுமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. குறிப்பாக பாலஸ்தீனர்கள் வந்து Hamas இயக்கத்தை குறிப்பாக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, Israel லேருந்து பிடிச்சு வச்சிருந்த அந்த பிரிசனர்ஸ் வந்து வெளியிடுறதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டினாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் வெளியிட மாட்டோம், நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த எய்டாக இருக்கட்டும், இல்லை அந்த சப்போர்ட்டை வந்து ஒழுங்காக கொடுங்க, அப்படி இல்லைன்னா எங்களால் நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கிற இந்த கைதிகளை எங்களால் விடுவிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அண்ட் அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் Israel உமே இந்த இதே விஷயத்த அவங்க பண்ணாங்க. பட் இந்த இடத்துல ரிட்டாலியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா அது ஹமாஸாக தான் இருக்குது. வயலேஷன் வயலேட் பண்ணுறது வந்து Israel ஆக இருக்குது, அதுக்கு எதிராக தான் நாங்கள் பண்ணிருக்கோம். ஆனாலும் எங்கள் மீது அவங்க அவங்க நடத்துகிற அந்த தாக்குதல் யாருமே கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு குமுறலையுமே Hamas தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்க Rafah அப்படின்ற அந்த பகுதியில் திடீர்னு ஏர் ஸ்ட்ரைக்ஸ் நடத்தினதும் இப்போது ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அண்ட் அது வந்து சில சேட்டலைட் இமேஜஸ் மூலமாக அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக ஜான்வரியோட கடைசி வீக்கில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோவுக்கும் இப்போ எடுக்கப்படுற ஒரு ஃபோட்டோக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய கட்டடங்கள் இடிக்கப்பட்டது வந்து அந்த சேட்டலைட் இமேஜஸ் மூலமாக தெரிய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பல இடங்களில் ஏர் ஸ்ட்ரைக்ஸை வந்து Israel நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் அண்மையில் மூன்று காவல்துறையினர் வந்து அந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது Palestine உடைய காவல்துறையினர் மூன்று பேர் ஏர் ஸ்ட்ரைக்கில் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அண்ட் இது வந்து மிக கொடுமையான வயலேஷன். அதுவும் இந்த மாதிரியான Ceasefire இருக்கும்போது இப்படி தொடர்ந்து தாக்குதல் நடத்துறது வந்து எப்படி நியாயம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க கேட்டிருக்காங்க. அதுவும் இந்த மூணு காவல்துறையினர் யார் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, Israel ல இருந்தா இல்லை மற்ற நாடுகள்ல இருந்து வர்ற இந்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், இந்த ஃபினான்ஷியல் எய்டாக இருக்கட்டும், இல்லை இந்த ஃபுட் ட்ரக்ஸாக இருக்கட்டும், இந்த ட்ரக் எல்லாமே கரெக்டாக Palestine உக்குள்ளே விடுறதுக்கு, கரெக்டாக Gaza க்குள்ளே வழி நடத்துறதுக்கு அந்த எல்லை பகுதிகளில் நின்று அந்த காவல்துறையினராக இருக்கிறாங்க. அண்ட் அதில் மூன்று பேரை கொன்னது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இப்போ மாறி இருக்குது. Israel மீது பலர் வந்து இதுக்காக தங்களோட கண்டனங்களை பதிவு பண்ணிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் Israel வந்து இந்த Ceasefire இல் ஒப்புக்கொண்ட பல விஷயங்களை ஃபாலோ பண்ணல அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக Gaza மற்றும் அந்த Palestine எல்லைக்குள்ள ஒரு நாளைக்கு அறநூறு எய்டு ட்ரக், அதாவது சப்போர்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஃபுட் சப்போர்ட்டாக இருக்கட்டும், மெடிக்கல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இது மாதிரியான சப்போர்ட் பண்ணுறதுக்கு அறநூறு ட்ரக்ஸ் உள்ளே வர்றதுக்கான அனுமதி இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த Ceasefire டீலில். பட் அதில் எழுபது சதவீதம் ட்ரக்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. மிச்சம் முப்பது சதவீதத்தை Israel வந்து நிறுத்தி வச்சிடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு அந்த Gaza ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கூடாரங்கள் அமைக்கிறதுக்கான அனுமதி வந்து Palestine மக்களுக்கு இருக்குது. பட் அதில் வந்து ஒரு நாளைக்கு இருபதாயிரம் டென்ட்ஸ் மட்டும் தான் அனுமதிக்கிறாங்க. அதாவது அதை இருபதாயிரம் டென்ட்ஸ் செட்டப் பண்ணுறதுக்கு மட்டும் தான் Israel அனுமதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே அவங்க வச்சிருக்காங்க. அதாவது அனுமதித்ததில் பத்து பர்சன்டேஜ் தான் அவங்க அலோவ் பண்ணுறாங்க, மிச்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் அவங்க பண்ண விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டாகவும் அது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இடிபாடுகளில் சிக்கி இருக்கிற பல விஷயங்களை இருந்து மீட்கிறதுக்கு அங்கே வந்து ஒரு ஹெவி டியூட்டி வெஹிக்கிள்ஸ் வந்து பயன்படுத்த அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது புல்டோசர்களாக இருக்கலாம், இல்லை க்ரெயினாக இருக்கலாம், இது மாதிரியான ஹெவி டியூட்டி வெஹிக்கிள்ஸை வந்து பயன்படுத்துறதுக்கு Israel தரப்புலேருந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பெறுறதுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு அனுமதி இருக்குது. ஆனால் அவ்வளோ கூட எங்களுக்கு அலோவ் பண்ணுறதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு தான் அவங்க அலோவ் பண்ணுறாங்க, மிச்சம் நாற்பது பேர் அவங்க எங்களால் கரெக்டாக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்ப முடியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே அவங்க வைக்கிறாங்க. அண்டு இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த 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 குற்றச்சாட்டு எல்லாத்தையும் தாண்டி அவங்க இன்னுமே தாக்குதலை வந்து நிறுத்தவே இல்லை. தொடர்ந்து டெய்லி எங்களுக்கு ஏர் ஸ்ட்ரைக்ஸ் வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே Hamas மற்றும் Palestine ல இருந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லும். அண்ட் இந்த Ceasefire வயலேஷன்ஸ் எல்லாத்துக்குமே யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியையும் முன் வச்சிருக்கிறாங்க Hamas இயக்கத்தினர் மற்றும் Palestine இல் இருக்கிற மக்கள். பொதுவாகவே இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம்தான், Hamas வந்து இந்த மாதிரியாக அவங்களுடைய பிரிசனர்ஸை நாங்கள் விடுவிக்க மாட்டோம், ஏன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு Ceasefire டீலை நீங்கள் வந்து வயலேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டாலியேட் பண்ணும் பொழுது அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிற நாடுகள் எதனால Israel உக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வியையும் Hamas மற்றும் பாலஸ்தீனர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இதுக்கான பதிலை வெஸ்டர்ன் கண்ட்ரீஸாக இருக்கட்டும், இல்லை இதுக்கான பதிலை Israel உக்கு ஆதரவாக நிற்கிற நாடுகள் சொல்லுவாங்களா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.